14 வயசுல என் வாழ்க்கையை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்தேன். இப்போ 70க்கு போக போகிறேன். எல்லா நாளும் கர்த்தர் எனக்கு உண்மையாக இருந்தார். அவர் தான் கனம் பண்ணுகிறார். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் அவனை பிதாவானவரை விட ஒரு ஹையஸ்ட் இருக்கா? இன்னைக்கு நான் நிற்கிறேன்னா உங்கள் கனத்தை நம்பி அல்ல. உங்கள் கனத்துக்கு காலனா மரியாதை கிடையாது. மரியாதை இருக்கு, இல்லை நீங்கள் மதித்தாலும் மதிக்கலைன்னாலும் கர்த்தருடைய கிருபையில் அது என்னை ஒன்றுமே பண்ணுறதில்லை. ஏன்னா இந்த பார்தலத்தின் சொந்தக்காரரோ. வெரி குட், நல்ல நல்ல கிரவுட் தான். நான் பிசாசுக்கு பயந்ததே இல்லை, பயப்பட போகிறதும் இல்லை. ஏன்னா அரை நூற்றாண்டுகளுக்கு மேலே பிசாசை பார்த்தவன் நான். அவனுடைய தாக்குதல் எனக்கு தெரியும், அவனுடைய தந்திரங்களை பார்த்திருக்கிறேன். அவன் என்னை தொடாம இல்லை. விசுவாசிகள் மேலே 1000 அம்புகள் எழுதால் ஊழியர்கள் மேலே 10,000 அம்புகளை எய்வான். அந்த ஊழியர்களை உருவாக்குறவர்கள் மேலே 1,00,000 அம்புகளை எய்வான். அம்புகளை பார்த்து விட்டுத்தான் தெம்போடு நிற்கிறேன். என்னன்னா ஒரு மாதிரி ரொம்ப கௌரவமாக பேசுகிறேன்றீங்களா? இது பரிசுத்த கௌரவம். இது ஒரு ஊழியக்காரனுக்கு நாடி துடிப்பு போல் இருக்க வேண்டும். அறையில் அழுங்க உருளுங்க, வெளியே வரும்போது ராஜா மாதிரி வாங்க. ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால், பணத்துக்கு ஊழியம் செய்யாமல், சபையாரை சந்தோஷப்படுத்த ஊழியம் செய்யாமல், பேர் புகழ்ச்சிக்கு ஊழியம் செய்யாமல், எனக்கு ஊழியம் செய்தால் அவனை நான் கனம் பண்ணுவேன் இல்லை, எங்க அப்பாவே கனம் பண்ணிடுவார். அதை விட ஒரு ஹையஸ்ட் ஆனர் உலகத்துல இல்ல.
அவர் கனம் பண்ணினால் இன்று உன்னை கனவீனம் பண்ணுகிறவன் நாளைக்கு வேதத்தில் இருக்க உன் கால் தூசியை நக்க வைப்பேன்னு இருக்கு. இதெல்லாம் ஓவரா இல்லையா? இது கொஞ்சம் ஓவரா இல்லையா? காலை விழுறேன்னு கூட சொல்லலாம், தூசியை நக்க பண்ண வேண்டான்றார். நான் எத்தனை முறை பார்த்திருக்கிறேன் கர்த்தர் எப்படி கனம் பண்ணுகிறார் என்பதை. நான் ஒரு புஸ்தகமே எழுதி உங்ககிட்ட கொடுத்துருவேன். நான் ஊழியம் தொடங்கும் போது ரொம்ப யங் பாய், அரைக்கட்டை சட்டை, குச்சியாக இருப்பேன். என்னை எல்லா இடத்துலையும் கூப்பிடுவாங்க. நான் நல்ல பெரிய ஆட்களோட போவேன். என்னை வரவேற்கிறவங்க என்னை விட்டுட்டு அவங்கள தான் வாங்க எசேக்கியான்னுவாங்க. நான் பின்னால் பைய வச்சுக்கிட்ட போவேன். ஒரு முறை ஆக்ராவுக்கு போயிட்டேன். ஒரு தம்பியை கூட கூப்பிட்டு போயிட்டேன். காலேஜில் ப்ரேயரில் பேசணும். பெரிய பிரின்சிபல் எல்லாரும் வந்திருக்கிறாங்க. அவங்க வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க ஆக்ராவில். நான் சாதாரணமாக போயிட்டேன். என்னை கூப்பிட்ட தம்பி சூட்டோடு போயிட்டார். அப்போ எனக்கு சூட்டு இல்லை. அப்போ எனக்கு சூட் ஆகாது. எல்லாரும் வரவங்க அந்த தம்பியை கூப்பிட்டு வாங்க பிரதர் வாங்க பிரதர்ன்னு நேராக போயிட்டாங்க. இவராவது சொல்லக்கூடாதா? இவர் அப்படியே போயினேக்கிறார். நான் பின்னால் பைபிளை அக்கல்ல வச்சுக்கிட்டு போகிறேன். இது போல் எத்தனையோ முறை, எத்தனையோ முறை என்னை கூப்பிட வந்தவர்கள் என்னை, நான் தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் திருநெல்வேலி எல்லா இடத்துலையும் கன்வென்ஷனுக்கு அந்த காலத்தில் போவேன். நான் எத்தனையோ முறை பார்த்துருக்கிறேன். பஸ்ஸில் இறங்குவேன். சர்ச்சினுடைய போர்டு கமிட்டி பீப்புள் என்னை கூப்பிட வருவாங்க. என்னை பார்த்தோன்னே இப்படி இப்படி பார்ப்பாங்க. பார்த்துட்டு என் பெட்டியை கூட வாங்க மாட்டாங்க, முன்னால் போவாங்க. நான் தூக்கிட்டே போவேன். ஆனால் முதல் நாள் எனக்கு என் வாழ்க்கையில் ஒன்று கண்டுபிடிச்சேன். எங்கே என்னை பார்க்கும்போது ஒரு மாதிரி பார்க்குறாங்களோ அவங்கள ஃபஸ்ட்டு மெசேஜ் முடித்த உடனே ஒரு மாதிரி பார்க்க வைப்பார். இப்போ எனக்கு எப்படி இருக்குன்னா, யாராவது என்னை கனவீனம் பண்ண மாட்டாங்களா, அப்போ ஆண்டவரே வந்து கனம் பண்ணுவாரே. நிறைய நேரத்தில் ஃபஸ்ட்டு மெசேஜ் முடித்த உடனே இந்த மாதிரி சீனியர்கள் வந்து என்னை மன்னிச்சுங்கன்னுவாங்க. நான் எதுக்கு மன்னிக்கணும்? நான் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், நீங்கள் எனக்கு ஒன்றும் பண்ணல, நான் உங்களுக்கு என்ன மன்னிச்சேன்னு சொல்லுங்கன்னுவாங்க. ஏன்னு கேட்டால் அப்புறம் சொல்லுவாங்க, உங்களை பார்த்த உடனே ஒரு மாதிரி நினச்சேன். இந்த பார்தலத்தின் சொந்தக்காரரவ எந்த உள்ளத்தில் சொந்தமானா, இந்த பார்தலத்தின் சொந்தக்காரரவ எந்த உள்ளத்தில் சொந்தமானா, இந்த பார்தலத்தில் சொந்தக்காரரவ.
ஆனந்தமே இந்த ஊழியர்களே, ஊழியர்களே, இந்த பாக்கியம், இந்த பெருமை, இந்த கர்வம், இந்த துணிச்சல் தான் உங்களுக்கு முதுகெலும்பு. சும்மா நான் ஒரு அடிமை அடிமைன்னு சொல்லாதீங்க. இந்த பார்தலத்தின் சொந்தக்காரரவர் அரப்ல பரங்கல் த்ரோலா ஆனந்தமே ஆனந்தமே இந்த பார்தலத்தின். இத பாடும்போதே ஒரு மிடுக்கு இருக்கணும் உங்களுக்கு, ஒரு துடுக்கு மாதிரி நிற்கணும். நான் யார் தெரியுமா அப்படி நிற்கணும். நீங்கள் பாருங்க, பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸில் இருக்கிற பியூன் நடக்கிறத பாருங்க, கலெக்டர் ஆஃபீஸில் இருக்கிற பெட்டி தூக்குறவன் நடக்கிறத பாருங்க. எனக்கு என்ன இப்படி பார்க்குறீங்களா என்னதுங்க, ஊழியக்காரருக்கு ஒரு கர்வம் தேவை. நீங்கள் எல்லாரும் சொல்லுவீங்க, நாங்கள் தாழ்மை தானே சொன்னோம். அதாவது எலியா மாதிரி, எலிசா மாதிரி யாரையும் பார்த்து என் வார்த்தையின்படியே அல்லாமல், அவன் சொல்லும்போது கர்த்தருடைய வார்த்தைன்னு சொல்லக்கூடாதா? என் வார்த்தையின்படியே அல்லாம் மழையோ பனியோ பெய்யாதென்று உனக்கு சொல்லுகிறேன். யார் நீ? தேவனுடைய சமூகத்தில் நிற்கிற நான். உன்னுடைய விலாசம் என்ன? Ezekiah Francis, care of God. இந்த திமிரு உங்களுக்கு இல்லைன்னா அந்த திமிரை ஒரு அவுன்ஸ் ஏத்திடலாமான்னு இருக்கு எனக்கு. யானைக்கு மதம் கொண்டால் காடு கொள்ளாது. ஊழியனுக்கு இந்த பரிசுத்த மதம் வந்தால் பிசாசு பணிய வேண்டியதுதான். மாக்கா தர லாரா ஷிகா காக்கா தர லாரா லாரா ஓஹா தர லாரா ஹத்தோ மாயாரல ரலா ரலா கஹ தரல மர்பாலா.
போலியான தாழ்மையை, போலியான தாழ்மையை இயேசுவின் நாமத்தினாலே எதிர்க்கிறேன். ஒரு பரிசுத்த வைராக்கியம் வருவதாக. மாரா கத்தரலர பாஷ்கா பக்கா தய ரல்லா பெற பல்பர கத்தாரா ஹோ ஹலா பிரஹாத்தா. தயவுசெய்து உட்காருங்க, தயவுசெய்து உட்காருங்க. ஊழியம் என்பது கர்த்தரால் கட்டப்படும் போது அது ஒரு வித்தியாசம். அது மனிதனுக்கு அல்ல, மகாராஜனுடைய மாளிகை. ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் அவனை பிதாவானவர் கனம் பண்ணுவார். மொர்தெகாய தூக்கு போடுறதுக்கு ஆமான் 50 அடி முழம். ஏங்க ஒரு 6 அடி 5 அடி ஆளுக்கு 50 முழம் வேணுமா? 50 அடி முழ உயர தூக்கு மரத்தை கட்டிட்டான். சுரேஷ் இல்லை, அவங்க ஒய்ஃப் சுரேஷ் சொன்னா 50 அடி முழத்தை கட்டு, மேல தூக்கி வை மொர்தெகாய, இந்த உலகமே பார்க்கட்டும், ஆமானுக்கு எதிராய் வருகிறவன் அவன் அடையாளம் தெரியாமல் போகட்டும். அவன் சொன்னா என்ன கவுன்சில் என் ஒய்ஃப் கொடுத்துட்டா, இந்த உலகத்துல இப்படி ஒரு ஒய்ஃப் உண்டா? கட்டிட்டான் 50 அடி உயரம். எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்ணிட்டு ராஜா கிட்ட பர்மிஷன் கேட்க வரான். அவன் காலையில் 5 மணிக்கு வரான். ராத்திரி ராஜா தூங்கும் போது ஒரு ஏஞ்சல் போய் கிள்ளி விட்டான். இதெல்லாம் என்னுடைய பைபிள்ல இருக்கிறது, நான் உங்களுக்கு சொல்ல மாட்டேன் ரகசியம். ராத்திரிலாம் தூக்கம் வரல. ராத்திரில தூக்கம் வரலன்னா ஏதோ ஒரு பாடகரை கூப்பிடணும். அவன் என்னன்னா இந்த வருஷத்து டயரியை கொண்டு வாடான்னா டயரியை படிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இவர் உட்காந்துக்கிட்டே கேட்டுக்கிற, திடீர்னு அங்கே மொர்தெகாய் ஆண்டவருக்கு செய்த ஒரு சின்ன காரியம், அரசனுக்கு செய்த ஒரு சின்ன காரியம், அந்த இடத்துல ஒரு பேரா வந்துச்சு. தொடால் எழும்புனா இந்த மனிதனுக்கு கனம் செய்யப்படுத்தப்பட்டதா அப்படின்றான். கார் வந்து நிக்குது, பீப்பின்னு ஆமான் கார் வெளியே. நான் சொல்லட்டா, இதை நீங்க நல்லா கேட்டீங்கன்னா இந்த வருஷம் உங்க தலையை கர்த்தர் நிமித்துவார். உனக்கு எதிராக உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும், எந்த ஆயுதமும், எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். இது கர்த்தருடைய ஊழியக்காரருடைய சுதந்திரம். எனக்கு எத்தனை ஆயுதம் வந்துச்சு தெரியுங்களா? எத்தனை ஆயுதம் சொன்னா நீங்களாம் அழுவீங்க. நீங்க அழுதது எனக்கு என்ன லாபம்? எத்தனை ஆயுதம். ஃபர்ஸ்ட் டார்கெட் பிசாசுக்கு தேவ ஊழியர்களுக்கு தேவ வார்த்தையை கொண்டு வருகிற மனிதன்.
ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். ஊழியர்கள் இங்க எவ்வளோ சத்தம் போடுறீங்களோ அவ்வளோதான் உங்க காங்கிரிகேஷன் நீங்க பேசும்போது வரும். எதை எந்த படியில் அளக்கிறீர்களோ. உனக்கு எதிராய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதம் வாய்க்காதே போகும். உனக்கு விரோதமாக குறை சொல்லுகிற எந்த நாவையும், எந்த நாவையும் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி போல நீ நியாயப்படுத்துவாய், நியாயத்தை சொல்லுவாய். இது ஊழியக்காரருடைய மனைவிகளுடைய, ஊழியருடைய குடும்பங்களுடைய சொத்து. உனக்கெதிராய் எழும்பும் ஆயுதம் வாய்த்திடாதே. என் வாய்ஸ் கொடுங்க யாராவது. உனக்கெதிராய்
ஆக்கிடாதே எந்த நாளும் ஸ்தோத்திரம்.
கையை வைத்து சொல்லுங்க.
ஈரா எலும்பும் ஆயுதம் வாய்த்திடாதே எந்த நாளும் ஸ்தோத்திரம்.
உனக்கெதிராய் இந்த வார்த்தையை எடுத்துக்கங்க. வாய்க்காது, வாய்க்காது, உங்களுக்கு விரோதமாக வாய்க்காது.
உனக்கெதிராய் எலும்பும் ஆயுதம் வாய்க்கிறாதே என்றதாலே ஸ்தோத்திரம்.